ஒரு கிராமத்தை சேர்ந்த பாலு, சீனு, கார்த்தி மற்றும் ராஜா ஆகிய நான்கு நண்பர்கள் தங்கள் கிராமத்திற்கு அருகிலுள்ள மர்மமான காட்டை ஆராய முடிவு செய்தனர்.
காடுகளில் பேய்கள் மற்றும் ஆவிகள் இருப்பதாக வதந்தி பரவியது. அவர்கள் காட்டில் ஆழமாகச் செல்ல, மரங்கள் உயரமாக வளர்ந்தன, பாதை குறுகலாக வளர்ந்தது.
திடீரென்று ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. யாரோ அவர்களை பின்தொடர்வது போல் சத்தம் கேட்டது. யார் அங்கே? பாலு அழைத்தான். எந்த பதிலும் இல்லை. நண்பர்கள் பயத்தால் இதயம் படபடக்க தொடர்ந்து நடந்தனர். திடீரென்று நிழலில் இருந்து ஒரு உருவம் வெளிப்பட்டது. நீளமான வெள்ளை தாடியும் குத்தி குத்துகிற கண்களும் கொண்ட முதியவர். வரவேற்கிறேன் இளம் நண்பர்களே, முதியவர் கூறினார். நான் உனக்காக காத்திருக்கிறேன். என் பெயர் ரிஷி. நான் பல நூற்றாண்டுகளாக இந்த காட்டை காத்து வருகிறேன். நண்பர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். காடு காப்பதா என கார்த்தி கேட்டான். ஆமாம், ரிஷி பதிலளித்தான். இந்த காடு பல பழங்கால ரகசியங்கள் மற்றும் பொக்கிஷங்களுக்கு சொந்தமானது. அதன் சக்தியை தவறாக பயன்படுத்துபவர்களிடமிருந்து நான் பாதுகாத்து வருகிறேன். நண்பர்கள் கவர்ந்தனர். அன்றைய நாள் முழுவதும் ரிஷியை வழிகாட்டியாகக் கொண்டு காட்டை ஆராய்வதில் செலவிட்டனர். சூரியன் மறையத் தொடங்கியதும் ரிஷி அவர்களை ஒரு மறைவான இடத்துக்கு அழைத்துச் சென்றார். துப்புரவு மையத்தில் ஒரு பழமையான மரம் நின்றது. அதன் கிளைகள் முறுக்கி முறுக்கியது. இது ஞான மரம் என்றார் ரிஷி. இது பிரபஞ்சத்தின் ரகசியங்களை வைத்திருக்கிறது. நீங்கள் கவனமாக கேட்டால் அதன் கிசுகிசுக்களை நீங்கள் கேட்கலாம். நண்பர்கள் மரத்தை நெருங்கி கேட்டார்கள். முதலில் அவர்கள் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் பின்னர் அவர்கள் அந்த சத்தத்தை கேட்டார்கள். திடீரென்று கிசுகிசுப்பு நின்றது. ரிஷி காணாமல் போனதைக் கண்டு நண்பர்கள் கண்களை திறந்தனர். எங்கே போனார்? பாலு கேட்டான். எனக்கு தெரியாது என்று கார்த்தி பதிலளித்தான். ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய பரிசு வழங்கப்பட்டுள்ளது என்று நான் நினைக்கிறேன். ஞான மரம் அதன் ரகசியங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டது. நண்பர்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அவர்களின் கண்கள் உற்சாகத்தில் பிரகாசிக்கின்றன. தங்கள் வாழ்க்கை இனி ஒருபோதும் மாறாது என்று அவர்களுக்குத் தெரியும். அவர்கள் காட்டுக்குள் திரும்பிச் செல்லும்போது மரங்களில் எதிரொலிக்கும் ரிஷியின் சிரிப்புச் சத்தம் கேட்டது. நன்றி ரிஷி என்று அழைத்தார்கள். எந்த பதிலும் இல்லை. ஆனால் ரிஷி இன்னும் அவர்களுடன் இருப்பதை நண்பர்களுக்கு தெரியும். அவர்களின் வாழ்க்கை பயணத்தில் அவர்களுக்கு வழிகாட்டினார். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.